ஒரு மனுஷன் உண்மையிலேயே தோல்வி அடைகிறது அவன் தன்னுடைய முயற்சியை கைவிடும் போதோ இல்ல முயற்சி பண்றதையே முயற்சி பண்ணாமலே இருக்கும் போதோ தான் மனுஷன் வந்து உண்மையிலேயே தோத்து போறான். இந்த முயற்சி நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைகிறதுக்கான முயற்சி அப்படிங்கிறத நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த வெற்றி எப்ப வேணாலும் வரலாம், எந்த வயசுல வேணாலும் வரலாம். இதுக்கு உதாரணமா பல சாதனையாளருடைய வாழ்க்கை, ஆபிரகாம் லிங்கன் மாதிரி பலருடைய வாழ்க்கை இருக்கு. அந்த மாதிரி ஒரு வயசு எத்தனை வயசு ஆனாலும் முயற்சியை கைவிடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச ஒரு மனிதருடைய ஒரு சாதனையாளருடைய வாழ்க்கையை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஹார்லாண்ட் சாண்டர்ஸ் அப்படிங்கிறவர் 1890ல அமெரிக்காவுல பிறந்த ஒரு சராசரியான ஒரு குடும்பத்துல பிறந்த ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில தான் பிறந்தாரு. இவருடைய குழந்தை பருவம் ரொம்ப ஒரு ஆவரேஜா தெரிஞ்சு, பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் அதுல இல்லை. பட் ஒரு ஆவரேஜான குழந்தை பருவத்துக்கு அப்புறம் தன்னுடைய 16வது வயசுல அமெரிக்க ராணுவத்துல தன்னுடைய ஏஜை ஃபேக் பண்ணி சேர்றாரு. அதாவது 18 வயசு பூர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபேக் பண்ணி ஆர்மியில சேர்றாரு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆர்மியில சர்வீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கௌரவமாவே ஆர்மியை விட்டு வெளியே வர்றாரு. ஆர்மியை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் ரயில்வேல கூலியா வேலை செஞ்சுக்கிட்டு சட்டமும் படிக்கிறாரு. இப்படி இந்த ரயில்வே கூலியா வேலை செஞ்சு முடிச்சுட்டு வந்து சட்டம் படிக்கும் போது அந்த ரயில்வே வேலையில கூட வேலை செஞ்ச ஒரு சக பணியாளர் ஒரு கொலி கூட ஏற்பட்ட தகராறுனால அந்த ரயில்வே வேலையை இழக்க நேரிடுது. அதுக்கப்புறம் சட்டத்திலையும் இதே மாதிரியான ஒரு பிரச்சனைனால சட்டத்துறையிலையும் அவருடைய வேலை போயிருது. இதுக்கப்புறம் வெளியே வந்து பல்வேறு கஷ்டங்களுக்கு இடையில என்ன பண்றாருன்னா, 1920ல ஒரு ஃபெரி போட் கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கிறார். இதுக்கு நடுவில் இன்சூரன்ஸ் கம்பெனியில வேலை பார்த்து அங்கேயும் ஒரு அவருடைய பாஸ் கிட்ட ஏற்பட்ட ஒரு தகராறுனால அந்த வேலையும் போய் 1920ல ஒரு ஃபெரி போட் கம்பெனியை ஆரம்பிக்கிறாரு இந்த ஹார்லாண்ட் சாண்டர்ஸ். இந்த ஃபெரி போட் கம்பெனி ஒரு மிகப்பெரிய ஒரு சக்சஸ்னு சொல்ல முடியாது, பட் ஓரளவுக்கு நல்லாவே போயிட்டு இருந்துச்சு. அந்த ஃபெரி போட் கம்பெனி நல்லா போயிட்டு இருக்கும் போதே இவர் வந்து ஒரு புதிய பிசினஸாக ஒரு லேம்ப் மேனுஃபேக்சரிங் பிசினஸ் ஆரம்பிச்சாரு. அதாவது எலக்ட்ரிக் லேம்ப்ல அந்த எண்ணெய் ஊற்றி எரிக்கக்கூடிய அந்த லேம்ப் எலக்ட்ரிசிட்டி முழுமையான பயன்பாட்டிற்கு வராத காலகட்டம்ங்கிறதுனால அந்த மாதிரியான லேம்ப்ஸை தயார் பண்ணி விற்கிறது அப்படிங்கிறது ஒரு பிசினஸா இருந்துச்சு. அந்த பிசினஸ்ல இறங்கினார். பட் அவருடைய போராத காலம் அந்த பிசினஸும் கொஞ்ச நாள் தான் இருந்துச்சு. காரணம், எலக்ட்ரிசிட்டி முழுமையான பயன்பாட்டுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு, பெரும்பாலான பகுதிகளில் கரண்ட் வந்துருச்சு. அது போக இவருடைய பிசினஸ்லயும் இவர் இவருடைய அந்த லேம்ப்ஸை காட்டிலும் தரமான லேம்புகளை தயார் பண்ணிட்டு இருந்த நிறுவனங்களும் இருந்துச்சு. அப்படிங்கிறனால அந்த பிசினஸும் இவருக்கு லாஸ் ஆயிடுச்சு. இப்படி எல்லா தன்னுடைய வாழ்க்கையில எடுத்த எல்லா முயற்சிகளையும் எல்லா கட்டத்திலையும் தோல்விகளை சந்திச்சுட்டு வந்துகிட்டு இருந்த இந்த ஹார்லாண்ட் சாண்டர்ஸ் 1920ல இந்த ஃபெரிபோட் கம்பெனியும் இது பண்ணி ஒரு தோல்வியை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் கிட்டத்தட்ட அவருடைய 40வது வயசுல தான் முதல் முதல்ல ஒரு சிக்கன் டிஷ்ஷஸ் சர்வ் பண்ற ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறார். ஒரு சர்வீஸ் ஸ்டேஷன்ல சிக்கன் டிஷ்ஷஸ் ரெடி பண்ணி அங்க வச்சு அந்த சர்வீஸ் ஸ்டேஷன்ல வச்சு விற்கிற பிசினஸ்ல இறங்குறாரு இந்த ஹார்லாண்ட் சாண்டர்ஸ். சரி, இந்த சிக்கன் டிஷ்ஷஸ் பிசினஸ்ல ஒரு பிரேக் த்ரூ கிடைச்சு அதுல லைஃப்ல செட்டில் ஆயிட்டாரான்னு பார்த்தா அதுலயும் இல்ல. அந்த சர்வீஸ் ஸ்டேஷன்ல இவருடைய போட்டியாளர் இன்னொருத்தருக்கும் இவருக்கும் ஏற்பட்ட தகராறுனால அந்த பிசினஸும் அவருக்கு போயிடுச்சு. பட் இருந்தாலும் தன்னுடைய சிக்கன் டிஷ்ஷஸ்ங்கிறதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு, அதுக்கு கஸ்டமர் தேடி வர்றாங்க, அதுக்கு ஒரு டிமாண்ட் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டவர் ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒரு ஷெட்டை வந்து வாங்கி இது பண்றாரு. பட் அதுலயும் இவருக்கு ஏமாற்றம். அது கிட்டத்தட்ட ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்ல கம்ப்ளீட்டா எரிஞ்சு போயிடுது. ஆனா அப்பயும் முயற்சியை கைவிடாம மறுபடியும் அந்த ரெஸ்டாரண்ட்டை தொடங்கி நடத்த ஆரம்பிக்கிறாரு. பட் அப்போதான் அந்த இரண்டாம் உலகப் போர் ஆரம்பிச்ச அந்த காலகட்டம். அதனால அந்த உலகப் போர்னால இவருடைய பிசினஸை நிறுத்த வேண்டிய ஒரு கட்டாயமும் வந்துச்சு. இந்த வேர்ல்டு வார் அப்படிங்கிறது நாம ஒருத்தரை மட்டும் பாதிக்கல, ஒட்டுமொத்த உலகம், பல நாடுகள், அந்த நாடுகள்ல இருக்கிற அத்தனை மக்களையும் பாதிச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சு இந்த சாண்டர்ஸ் வந்து பொறுமையா இருந்தார். அந்த உலகப்போர் முடியிற வரைக்கும் பொறுமையா இருந்து அது முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் தன்னுடைய பிசினஸ் ஆரம்பிச்சாரு. அப்பயும் இந்த பிசினஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு போச்சா அப்படின்னா இல்ல. பட் ஒரு நல்ல ஒரு ரீச் இருந்துச்சு, அதுக்கு ஒரு கஸ்டமர் கிட்ட ஒரு நல்ல ஒரு டிமாண்ட், ஒரு நல்ல ஒரு ரிசப்ஷன் இருந்துச்சு. அப்பதான் அந்த சாண்டர்ஸ் வந்து ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாரு, தன்னுடைய சிக்கன் ரெசிபியில ஏதோ ஒண்ணு ஸ்பெஷலா இருக்கு, மற்றவர்களுடைய அந்த டேஸ்ட்டை வந்து ரொம்ப கவரக்கூடிய ஒரு டேஸ்ட், ஒரு தனித்தன்மை அந்த சிக்கன் ரெசிபியில இருந்துச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து ஒரு பிரான்ச்சைஸ் ஆக்கணும்னு முடிவு பண்ணாரு. அந்த பிரான்ச்சைஸ் ஆக்கணும்னு அவர் எடுத்த முயற்சிகளை வந்து தன்னுடைய சிக்கன் ரெசிபியை வந்து கொடுக்குறேன், நீங்க வந்து ஒரு பிரான்ச்சைஸா இதை பண்ணுங்கன்னு சொன்னப்போ நிறைய பேர் அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. பட் எத்தனை பேர் ரிஜெக்ட் பண்ணாலும் அதை பத்தி அவர் கண்டுக்கவே இல்லை. மறுபடியும் மறுபடியும் யார் யாரை பார்க்கிறாரோ, யார் யார் ஒரு பொட்டன்ஷியல் இன்வெஸ்டரா இருப்பாங்களோ அத்தனை பேர்கிட்ட தன்னுடைய பிசினஸ் ப்ரொபோசலை சொல்லிக்கிட்டே இருந்தாரு. தன்னுடைய சிக்கன் ரெசிபியை வச்சு ஒரு பிரான்ச்சைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. பட் எல்லா இடத்துலையும் எல்லாருக்கிட்டையும் அவர் யார் யார்கிட்ட சொன்னாலும் அத்தனை பேர்கிட்டையும் அவருக்கு இந்த கிடைச்ச பதில் நோ அப்படிங்கிறதான். பட் இருந்தாலும் தன்னுடைய முயற்சியை விடாம பார்க்கிற எல்லார்கிட்டையும் அவரை கேட்டுக்கிட்டே இருந்தாரு. கடைசியா அவருக்கு எஸ் அப்படிங்கிற பதில் கிடைச்சது. ஆனா அந்த எஸ்ங்கிற பதில் கிடைக்கிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 1009 நோ அவருக்கு கிடைச்சிருக்கிறது. அதாவது 1009 முறை தன்னுடைய இந்த பிரான்ச்சைஸ் ப்ரப்போசல் நிராகரிக்கப்பட்டிருக்கிறதா அவரே சொல்லியிருக்கார். அப்போ யோசிச்சு பாருங்க, 1009 தடவை நிராகரிக்கப்பட்ட அந்த 1010வது முறை அவருக்கு ஒரு எஸ் கிடைச்ச அதுக்கப்புறம் அவர் ஆரம்பிச்சது தான் இன்னைக்கு உலகம் முழுக்க பிரான்ச்சைஸ் அன்னைக்கு சிக்கன், கென்டக்கி ஃப்ரைடு சிக்கன் அப்படின்னு KFC அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த ஃபிங்கர் லிக்கிங் குட் அப்படின்னு நம்ம ரசிச்சு ருசிச்சு சாப்பிடக்கூடிய அந்த KFC சிக்கனை கண்டுபிடிச்சவர் தான் இந்த கர்னல் ஹார்லண்ட் சாண்டர்ஸ். இந்த கர்னல் சாண்டர்ஸ் இந்த சிக்கன் ரெசிபி தன்னுடைய பிசினஸாக இருக்கும், அதுல ஒரு சக்சஸ் கிடைக்கும் அப்படின்னு அவர் நினைச்சு முயற்சி ஆரம்பிக்கும் போதே அவருக்கு 40 வயசு ஆயிருந்துச்சு. நம்ம மங்காத்தா படத்துல தல அஜித் சொல்ற மாதிரி லைஃப் பிகின்ஸ் அட் 40 அப்படிங்கிற மாதிரி தான் அவருக்கும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த சிக்கன் ரெசிபியில ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு, அதுல ஒரு டேஸ்ட் இருக்கு, அதுல ஒரு தனித்தன்மை இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்து அது ஒரு பிரான்ச்சைஸ் பிசினஸ் ஆகிறதுக்கு அவர் எடுத்த முயற்சிகள் பல தோல்விகளை சந்திச்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 60 வயசுக்கு மேலதான் அவருக்கு அதுலயும் ஒரு சக்சஸ் கிடைச்சிருக்கு. பட் இந்த 60 வயசு வரைக்கும் அவர் வாழ்க்கையில எத்தனை தோல்விகள், எத்தனை போராட்டங்கள், ஒரு வெற்றி நம்ம கிட்ட ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அதுல வெற்றி அடைய முடியல அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு வேதனை. அது நம்மளுடைய ஒரு தனித்தன்மை இருக்கு, அதை வந்து உலகத்துக்கு காமிச்சு நம்ம சக்சஸ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சும் அதை வந்து உலகம் உணரல அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வலி. அந்த வலியெல்லாம் கடந்து தன்னுடைய முயற்சியை கைவிடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்து 60 வயசு ஆனாலும் பரவாயில்ல நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த ஏஜ் வெறும் ஒரு நம்பரா ஃபீல் பண்ணி அதை தன்னுடைய முயற்சியை போட்டுக்கிட்டே இருந்தார், எஃபர்ட்டை போட்டுக்கிட்டே இருந்தார்ல, அதுதான் இன்னைக்கு உலகம் முழுக்க அவருடைய சக்சஸ பறைசாற்றக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம். இந்த மாதிரி நம்மளும் லைஃப்ல நமக்கு ஏஜ் பார் ஆயிடுச்சு, இல்ல நம்ம இத்தனை வயசுக்கு மேல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு நினைக்காம நம்மளுடைய முயற்சியை போட்டுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா நமக்கு அந்த வெற்றி அப்படிங்கிறது என்னைக்காவது ஒரு நாள் நம்ம பின்னாடி நாய் மாதிரி ஓடி வரும். நம்மளுடைய முயற்சியை நம்ம கைவிடுற அன்னைக்கு, இந்த முயற்சி பண்ணாம இருக்கிற அப்போதான் நம்ம உண்மையிலேயே தோக்குறோம். அதை நம்மளுடைய வாழ்க்கையுடைய கடைசி நாள் வரைக்கும் நம்மளுடைய முயற்சிகள் வெற்றியை நோக்கி, நம்மளுடைய லட்சியத்தை நோக்கி நம்மளுடைய முயற்சிகள் இருந்துகிட்டே இருக்கணும், தொடர்ந்துகிட்டே இருக்கணும். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.